வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய அகாடமி சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா எட்டு என்பதற்கு சிறப்பு வழி அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஆஹ் இது யாருடைய புத்தகத்திலிருந்து அப்படின்னா ஈரா இளங்குமரனார் அவருடைய புத்தகத்திலிருந்து எடுத்தாடப்பட்டது. எட்டு கூட்டல் ஆயிரம் என் ஆயிரம், எட்டு கூட்டல் கழஞ்சி என் கழஞ்சு, எட்டு கூட்டல் வகை என் வகை, எட்டு கூட்டல் நாழி என் நாழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு சேர்த்து எழுதப்பட்டது அப்படிங்கிற விதி இதுதான். இறுதி உயிர் மெய்கட நின்ற எட்டென்னும் எண்ணியது தகரமை, வன்கணம் மென்கணம் இடைக்கணம் உயிர்கணம் ஆகிய நான்கு கணமும் வர நகரமாக திரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்படி படிச்சா நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது, அதுதான் உண்மை. அப்போ நம்மளுக்கு எப்படியெல்லாம் படிச்சா புரியும் அப்படிங்கிறத பார்த்தோம். முதல்ல பாருங்க, இறுதி உயிர் மெய்கட நின்ற எட்டென்னும் எண்ணியது. ஒண்ணுமே இல்லைங்க, இந்த இட்டு தகரமை அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இன்னும் இட்டு டூ அப்படின்னு சொல்லி வரக்கூடியது. இந்த இந்த சைடு உள்ள எழுத்துக்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு வன்கணமா இருக்கணும், மென்கணமா இருக்கணும், இடைக்கணம் உயிர்கணமா இருக்குதான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும் பார்க்கணுமா. எட்டு அப்படின்னு சொல்லி பிரியும் பொழுது அப்போ இங்க எட்டு கூட்ட எட்டு டூ அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, எட்டு அப்படின்னு சொல்லும் போது இதற்கு அடுத்ததாக வந்துள்ளது என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னா உயிர்கணமாக நம்மளுக்கு வந்துள்ளது இல்லையா. அப்ப இந்த இட்டு டூ அப்படிங்கிறது இன்னும் நகரமாக திரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இட்டு டூவும் இன்னாகும் ஆயிரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய எழுத்து தான் என்ன செஞ்சிருக்கு, எண் ஆயிரம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்போ இந்த சைடு வரக்கூடியதுல என்னன்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, இந்த பகுதியில் வரக்கூடியதுல உயிர்கணம், இது வன்கணம், இது இடைக்கணம், இது மென்கணம். நம்மளுக்கு கசட தபர என்பது வழினம், யரள வளல என்பது இடையினம், ஞங்கன ஞமன என்பது மெல்லினம். இதனுடைய அடிப்படையில தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை சேர்த்து எழுதி. நன்றி.